அவர் வழங்கிய தகவல்களுக்கு அமைய குறித்த காணியில் முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் இவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதன்போது தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தாறு ரக மேகசின், நூற்றி பதினைந்து ரவைகள், கைக்குண்டு, ஒன்பது மில்லிமீட்டர் ரக உடைந்த கைத்துப்பாக்கி என்பன கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் குறித்த ஆயுதங்களை தன்னுடன் தொடர்பில் இருந்த பெண்ணின் வீட்டு காணியில் கடந்த மூன்றாம் தேதி புதைத்து வைத்தமை விசாரணைகளில் தெரிய வந்ததாக போலீசார் கூறினர். மித்தனியவில் உள்ள காணியொன்றிலிருந்து ஐஸ் போதைப் பொருளுடன் இரண்டு கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் சம்பத் மனம்பேரி கடந்த பதினேழாம் தேதி வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இந்நிலையில் மித்தனிய பகுதியில் அவருக்கு சொந்தமான காணியில் புதைக்கப்பட்டிருந்த ஐஸ் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளுக்காக தற்போது போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் பொறுப்பில் உள்ள சம்பத் மனம்பேரி மேல்மாகாண குற்றத்தடுப்பு பிரிவுக்கு நேற்று அழைத்து செல்லப்பட்டிருந்தார்.
துபாய் பத்தும் என அழைக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல்காரர் கனேமுல திப்போட்டுகொட பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். கனேமுல ஊழல் ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து சுமார் மூன்று லட்சம் பெறுமதியுள்ள ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வரக்காபொல பல்லேபுரண பகுதியில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட மூவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசேட புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இந்த கைது இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து பனிரண்டு கிராம் ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நான்கு கையடக்க தொலைபேசிகள், முச்சக்கர வண்டியொன்றும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. வரக்காபொல, மங்கெதிர, மாஹினகம, அம்பகல பகுதிகளை வதிவிடமாக கொண்டவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். வரக்காபொல நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்கள் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.